சிறுவலூர் அரசு பள்ளியில் புகையிலை மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு. அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் மணிவண்ணன் அவர்களின் வழிகாட்டுதல்படி புகையிலை மற்றும் போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் சின்னதுரை தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வட்டார சுகாதார ஆய்வாளர் மணி பேசுகையில், போதைப் பொருள்கள் பயன்படுத்துவதால் பல்வேறு கெடுதல்கள் நிகழ்கின்றன. போதைப் பொருட்கள் புற்றுநோயை உண்டாக்கும், மலட்டுத்தன்மையை உருவாக்கும். சமூக விரோத செயல்களில் ஈடுபடுபவர் சுயமாக சிந்திக்கும் திறனை இழந்து விடுவார். எனவே பள்ளி மாணவர்களும் இளைஞர்களும் எக்காரணத்தை கொண்டும் பீடி, சிகரெட், பான்பராக், பான் மசாலா, கூலிப் உள்ளிட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்துதல் கூடாது. பள்ளிக்கு அருகிலோ அல்லது உங்கள் கிராமங்களிலோ இத்தகைய பொருள்கள் ஏதேனும் கடைகளில் விற்பனை செய்தால் உடனடியாக பள்ளி தலைமை ஆசிரியரிடம் அல்லது காவல்துறையினரிடமோ புகார் தெரிவிப்பவர்கள் பற்றிய விவரங்கள் ரகசியமாக வைக்கப்படும் என்றார். இதில் சுகாதார ஆய்வாளர்கள் அருள்பிரியன், அருண்குமார், பள்ளி அளவிலான போதைப்பொருள் எதிர்ப்பு கமிட்டி தலைவர் ஆசிரியர் வெங்கடேசன், செந்தமிழ்ச்செல்வி, அந்தோணிசாமி, அபிராமி பாலமுருகன், தனலட்சுமி ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.